காஞ்சிபுரத்தில் கலைஞரின் 102வது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி பங்கேற்பு. காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் ஏற்பாட்டில் கலைஞரின் 102வது பிறந்தநாள் விழா மற்றும் மாபெரும் பொதுக்கூட்டம் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நினைவு பூங்கா வளாகத்தில் மாவட்ட செயலாளர் சுந்தர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் அமைச்சர் காந்தி, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, MP Selvam, MLA Sundar, Ezhilarasan உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். அமைச்சர் காந்தி இக்கூட்டத்தில் பேசுகையில் கலைஞரின் 4 ஆண்டு சாதனைகளை பொதுமக்களுக்கு விளக்கி எடுத்துரைத்தார். இதேபோல் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசுகையில் தேர்தலுக்காக அரசியல் கட்சிகள் சிந்திக்கும் நிலையில் அடுத்த தலைமுறைக்காக சிந்திப்பது திராவிட முன்னேற்ற கழகம். மேலும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பல்வேறு தொழிற்சாலைகள் வர முக்கிய காரணமாக இருந்தவர் கருணாநிதி எனவும் குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து கலைஞர் கூறிய ஒரு சிறிய குட்டி கதை மூலம் பாஜகவை விமர்சித்தார். தவளையும் எலியும் நட்புடன் இருக்க தங்கள் கால்களை இணைத்து கொண்டு செயல்பட்டு வந்த நிலையில் ஒரு நாள் குளத்தை கண்டதும் தவளை தாவி குதித்த நிலையில் தவளை உயிர் தெழுந்த நிலையில் எலி நீச்சல் தெரியாததால் உயிரை மாய்த்து கொண்டது. அப்போது பறந்து கொண்டிருந்த பருந்து இறந்து கிடந்த எலியை கொத்திய போது உயிருடன் இருந்த தவளையும் பருந்திடம் மாட்டிக்கொண்டது போல் தற்பொழுது கூட்டணி குதூகலமிடும் அதிமுக கூட்டணியினை ஒட்டுமொத்தமாக கவ்வி சென்றுவிடும் என விமர்சித்தார். இதனைத் தொடர்ந்து 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையும் பல்வேறு நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் என மொத்தம் 4102 நலத்திட்ட உதவிகள் அமைச்சர்களால் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மேயர் மகாலட்சுமி யுவராஜ், மாநகர செயலாளர் தமிழ்ச்செல்வன், மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் வி.எஸ். ராமகிருஷ்ணன், மாவட்ட பொருளாளர் சன்பிராண்ட் ஆறுமுகம், மாநகர பகுதி செயலாளர்கள் திலகர், சந்துரு, தசரதன், வெங்கடேசன், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் செல்வி, மாநகர துணை செயலாளர் முத்துச்செல்வம், நிர்மலா, மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமான திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது தமிழ்நாட்டை குடிசை இல்லாத போல் இவர் நம்ம தளபதி அவருக்கு ஆட்சி போடுறோம் சொல்ற என்னன்னு பாருங்க. நம்ம தளபதி எப்படி நினைக்கிறோம்னு பாருங்க. இதுக்கு பேர் வச்சுக்கிறார் பாருங்க. நினைச்சாங்களோ மக்கள் சில அதெல்லாம் ஒரு ஒரு துறையிலும், இது மட்டும் இல்லை, எந்த துறை எடுத்துக்கினாலும் மகத்தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்து இப்போ ஆர்மிக்கு நமக்கு ஒன்று கொடுத்துக்கிறாங்க.
ஆனா அதுல நிறைய பேர் நம்ம சொல்லிட்டு அப்ளை பண்ணினாலும் நீங்க எந்த துறையினா எடுத்துங்க, அதாவது மகளிர், இந்த மகளிர் குழுக்கே ஒரு மகித்துவம் எப்படி வந்துச்சுன்னா உள்ளாட்சி அமைச்சராக இருந்தார். நம்ம பிறகு யாரா இருக்கிறது நம்ம உதயநிதி ஸ்டாலின். என்ன தெரியும் போது நான் நினைச்சேன், நிஜமாக நினைச்சேன். நான் ஒன்றும் இந்த மாதிரி இவங்கள மாதிரி எல்லாம் பேச மாட்டேன். நான் நினைச்சது உண்டு. நம்பர் 1 தமிழ்நாடு. இன்னைக்கு வெளியே தெரியும் நமக்கு. முதல்வரான பிறகு அவருக்கு எந்தெந்த துறை பொறுப்பு கொடுத்துக்கிறாரு பாருங்க. நாங்கள் 50,000 50 கோடி கொடுத்தாங்க ராணிப்பேட்டை மாவட்டம். அந்த மாதிரி தமிழ்நாடு முழுவதும் அவர் சித்திக்கு தப்பு பண்ணிட்டுமே இவருக்கு தாண்டா ஓட்டு போடணும். அதுக்கு தான் எப்படி சொல்ல, எப்படி நடக்கும் இது? அதுக்கு அவர் சொன்ன பதில், மக்களை மேலும் மகளிர் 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 மகளிர். காரணம் ஒரு உதவித்தொகை, திருமண உதவித்தொகை 8வது பட்சம் தான் கொடுக்குறோன்னு சொன்னாங்க. அப்போ கூட நாங்கள் சட்டமன்றம் நாங்கெல்லாம் போனோம். உங்க எண்ணம் என்ன?
ஆளுக்கு இன்னைக்கு எதிர்கட்சியை சார்ந்திருக்குங்கிற இந்த கூட்டணி பற்றி பேசும்போது முத்தமிழர் கலைஞர் சொன்ன ஒரு கதை தான் எனக்கு ஞாபகத்துக்கு வரும். அந்த கதையோடு என்னோட உரையை நான் நிவர்த்தி செய்ய நான் ஆசைப்படுகின்றேன். ஒரு எலியும் தவளையும் இருந்துச்சான். எல்லாம் சொன்ன எலியும் தவளையும் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க. எலியும் தவளையும் பேசிக்கிடுச்சான், என் காலையும் உன் காலையும் நம்ம கட்டி போட்டுக்கலாம், நம்ம சண்டே இப்போ நம்ம ஒத்துமையாக இருக்குங்கிறத நம்ம காட்டலாம் உலகத்துக்கே என்று சொல்லிட்டு எங்கே போனாலும் ஒன்றாவே இருந்துச்சு. இது காலையும் அது காலையும் கட்டி போட்டு எங்கே போனாலும் ஒன்றாவே சுற்றிக்கிட்டே இருந்துச்சுக்கலாம். ஒரு குட்டையை தாண்டி போயிட்டு இருக்கும்போது தவளை சும்மா இருக்குமா, அதை பற்றி குட்டையை பார்த்தோன்னா தாவிடுச்சு. எலிக்கு நீச்சல் தெரில, அது செத்து போயிடுச்சு. மேலே ஒரு பருந்து பறந்துக்கிட்டே இருந்துச்சான். அது பார்த்தோன்னா எலி மட்டும் அது கண்ணுக்கு தெரிஞ்சு, ஆஹா எலி நமக்கு ஒரு பெரிய இறை நம்ம கிடச்சி கொண்டு வந்து அந்த எலியை தூக்கிட்டு போயிடுச்சான் பருந்து. தூக்கிட்டு போகும்போது ஆஹா நம்ம ஒரு இறைக்கு ரெண்டு இறையாக கிடச்சிருச்சுடா, உயிரோட தவளையும் கிடச்சிருச்சு, நமக்கு செத்த எலியும் கிடச்சிட்டா அந்த பருந்து நினச்சான். அந்த மாதிரி ஒன்றிய அரசு ஆண்டுட்டு இருக்காங்க பார்த்தா பிஜேபி, அவன் பருந்து மாதிரி, அது தெரியாமல் பாவம் இங்கே கூட்டணி கூட்டணி போட்டு எல்லாம் அடிச்சிட்டு ஒட்டு மொத்தமாக அவங்களை சாப்பிட்டுட்டு போயிடுவாங்கிறது தயவுசெய்து மறந்துடாதீங்க. ஒரு மிகப்பெரிய இயக்கம் தான், நீங்களும் சரி பங்கு நீங்களும் ஆட்சி புரிஞ்சிருக்கலாம், இல்லை என்று சொல்லவில்லை. பெரிய பெரிய தலைவர்களை கொண்ட இயக்கம் தான் எதிர்கட்சியாக இருந்தாலும் பல திராவிட சிந்தனை கொண்டிருக்கின்ற தலைவர்களாம் இருந்த இயக்கம் தான் இன்னைக்கு அப்படி இருக்கிறதா? ஒட்டுமொத்தமாக உங்க கூட்டணியை இன்னைக்கு தூக்கிட்டு போற பருந்தா அது காத்துட்டு இருக்கு. தயவு செய்து அதற்கு நீங்கள் இடம் கொடுத்து விடாதீர்கள் என்று சொல்வதற்காக தான் இதை நான் சொல்கிறேன் தவிர வேறு அல்ல. அதுவும் முத்தமிழர் கலைஞர் சொன்ன கதையை சொல்லி நிறைவு செய்வது சரியாக இருக்கும் என்கிற விதத்தில் தான் இதை நான் சொல்லியிருக்கின்றேன். ஆக அந்த விதத்தில் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், உழைப்பது நாமாக இருப்போம், உதிப்பது உதய சூரியனாக இருக்கட்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன்.